ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு விருதுகளை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து நல்லாசிரியர் விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த ரேவதி, விஜயலட்சுமி, சங்கர் ஸ்ரீராம் சங்கரன் ஆகியோருக்கு குடியரசுத் தலைவர் நல்லாசிரியர் விருதுகளை வழங்கினார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உலகிலேயே மிகச்சிறந்த ஆசிரியர்களாக இந்திய ஆசிரியர்கள் இருந்து வருவதாக குறிப்பிட்டார். மாணவர்களின் அறிவு பிரகாசமடைய ஆசிரியர்கள் ஆற்றி வரும் பணி மெச்சத்தக்கது என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். மனிதனின் வாழ்விற்கு உணவு, உடை, உறைவிடம் எப்படி முக்கியமோ அப்படி கல்வியும் மிகவும் அவசியமானது என்று குறிப்பிட்ட அவர், மாணவர்களின் தன்னம்பிக்கைக்கும் பாதுகாப்பிற்கும் கல்வி ஒரு முக்கிய ஆயுதம் என கூறினார். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட வாழ்க்கையில் சாதிப்பதற்கு கல்வி மிகவும் அவசியம் என்றும் அந்த கல்வியை சிறப்பாக போதிப்பவர்கள் ஆசிரிய பெருமக்கள் என்றும் திரௌபதி முர்மு புகழாரம் சூட்டினார். நாட்டின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஆசிரியர்கள் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கி வருவதாகவும் அவர் பாராட்டு தெரிவித்தார்.
शिक्षकों के लिए सबसे बड़ा पुरस्कार यही है कि उनके विद्यार्थियों आजीवन उन्हें याद रखे तथा पुरस्कार परिवार, समाज और देश के लिए सराहनीय योगदान दे। शिक्षकों का आचरण विद्यार्थियों का मार्गदर्शन करता है। प्राचीन काल में जो भारत को विश्वगुरु माना जाता था, तब के शिक्षा संबंधी नैतिक आदर्श आज के संदर्भ में भी उतने ही उपयोगी है। ये स्वाभाविक भी है, परंतु शिक्षकों से ये अपेक्षा की जाती है कि वो यथासंभव अच्छे आचरण का उदाहरण ही विद्यार्थियों के लिए प्रस्तुत करें।